செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வார்த்தையை விட்ட செல்வப் பெருந்தகை, வீடியோ வெளியிட்டு அதிர்ச்சி அளித்த அண்ணாமலை. அடுக்கடுக்கான கேள்வியால் திணறிப்போன செல்வப் பெருந்தகை. அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்டா செல்வப் பெருந்தகை அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? உங்க பதில நீங்க தெரிவிங்க கமெண்ட்ஸ்ல. அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு பதில் தெரியாம புதிய தலைமுறை தொலைக்காட்சியில செல்வப் பெருந்தகை அவர்கள் உருட்டி இருக்கிறாரு. அந்த உருட்டை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அப்பேற்பட்ட உருட்டா இருக்கிறது. சரி வாங்க, செல்வப் பெருந்தகை அவர்கள் என்ன வார்த்தையை விட்டாரு, அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ என்ன பார்த்துடலாமா?
ராஜதந்திரம்னு சொல்றேன் நான். இது புரியாது நிறைய பேருக்கு.
இல்ல, இப்போ கட்சி ஒரு விஷயத்தை நீங்க கொடுத்துட்டீங்க, ராஜதந்திரம்னா அந்த நீங்க கொடுத்ததை வச்சு மக்களுக்கு பயன் இருக்கணும். katchatheevu கொடுத்ததுக்கு அப்புறம் மீனவர்களுக்கு பயன் தான் இருக்கு. இத்தனை வருஷம் மீனவர்கள் என்னென்ன பிரச்சனைனா சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதாவது கச்சத்தீவுக்கென்ற ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறு இருக்குது.
அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட வீடியோவில் நம்ம கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது ராஜதந்திரம் அப்படின்னு சொல்றாரு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள். ஆனா இது மட்டும் பேசல, இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்றேங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வெளியிட்டு விட்டு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். அந்த கேள்விகள் என்ன அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். என்னங்க, கச்சத்தீவை தாரை வார்த்தது ராஜதந்திரங்களா? ஆனா இந்த கச்சத்தீவை தாரை வார்த்ததுனால 30 ஆண்டுகளில் பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது, படகுகள் உடைக்கப்பட்டிருக்கிறது, வாழ்வாதாரம் இழந்து விட்டார்கள் மீனவர்கள். அதுவும் இல்லாம ஆயிரக்கணக்கான மீனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கச்சத்தீவை தாரை வார்த்ததுனால இவ்வளோ இழப்புகள் தமிழக மீனவர்களுக்கு நேர்ந்திருக்கிறது. இதெல்லாம் தான் நீங்க ராஜதந்திரம் என்று சொல்றீங்களா? கச்சத்தீவை கொடுக்கின்ற போது திமுக எதிர்க்கவில்லை. ஆனா ஒவ்வொரு தேர்தலின் போது கச்சத்தீவை மீட்டு விடுவோம் என்று முதல்வர் சொல்லுகின்றார். மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லுகின்றார். ஆனா நாங்க ஆட்சியில் இருந்தங்க, அப்பதாங்க காங்கிரஸ் ஆனது கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது. அதை தூக்கி கொடுக்கின்ற போது நாங்க சும்மா தான் இருந்தோம். ஆனா இனிமே நாங்க சும்மா இருக்க மாட்டோம், மீட்டுருவோம். தூக்கி கொடுக்கின்ற போது நாங்க சும்மா இருந்ததுனால எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு முதல்வரும் எதுவும் பேச மாட்டாரு. அது மட்டும் கிடையாது, முதல்வர் கச்சத்தீவை மீட்டு விடுவோம் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் குறுக்கிட்டு, ஏங்க கச்சத்தீவு கொடுத்தது ராஜதந்திரங்க, அதை போய் மீட்போம் என்று நீங்க வாக்குறுதி கொடுக்குறீங்களே, அப்படி கொடுக்கலாமா அப்படின்னு முதல்வர் கிட்ட வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்பாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, நம்ம முதல்வர் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் பொதுத்தளத்துல நாங்க கச்சத்தீவை தாரை வார்த்தது ராஜதந்திரம் என்று சொல்லிக்கிட்டு திரியிறாரு. செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லுகின்ற விஷயத்தை நம்ம முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா?
உண்மையாகவே கச்சத்தீவை தாரை வார்த்தது ராஜதந்திரமா? தமிழக மீனவர்கள் பாதிப்படைவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய செயலை பெருமைப்பட பேசுறாரு. இதை முதல்வர் எப்படி பார்க்கிறாரு? இவ்வளோ மீனவர்கள் இன்றைக்கு வரைக்கும் தொல்லை அனுபவிச்சுக்கிறாங்க. கச்சத்தீவை எப்படா மீட்பீங்க என்று கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னடான்னு கேட்டீங்கன்னா கச்சத்தீவை தாரை வார்த்தது ராஜதந்திரம் என்று சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் நீங்க செய்த தவறை மறைப்பதற்கு என்ன கதை வேணுமானா விடுவீங்க. அதே மாதிரிதான் இப்போ கச்சத்தீவை தாரை வார்த்ததுக்கும் ராஜதந்திரம் என்ற கதை விட்டுருக்கீங்க. கச்சத்தீவை தாரை வார்த்ததுக்கான நியாயமான காரணங்களை சொல்லுங்க. அது ராஜதந்திரம் ராஜதந்திரம்னு சொல்றீங்களே, அது என்ன ராஜதந்திரம், அதை சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காருங்க. ஆனா கச்சத்தீவை தாரை வார்த்ததுனால நம்ம இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்டேட் பரப்பளவு எவ்வளவு இருக்கும் அந்த அளவுக்கு கடல் எல்லையை நம்ம இந்தியாவுடன் வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து இணைத்து விட்டாராம். கச்சத்தீவினுடைய பரப்பளவு 1 சதுர கிலோமீட்டர் தானா. ஆனா அந்த 1 சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்து விட்டு 5 ஸ்டேட் பரப்பளவு கொண்ட நிலப்பகுதியை இந்தியாவுடன் இணைத்தாராம் இந்திரா காந்தி. நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எந்த பகுதியை இணைச்சாங்க அப்படின்றது தெரியுமா? ஆனா என்ன உருட்டுறாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, இலங்கைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு பரப்பளவு கொண்ட பகுதியில் எண்ணற்ற கனிம வளங்கள் இருக்கிறது அப்படின்னு பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி கிட்ட சொன்னாங்க. உடனடியாக அந்த பகுதியை நாம் எடுத்துக்கிட்டு கச்சத்தீவை வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அதை கொடுத்துருவோம் அப்படின்றதுக்காக கச்சத்தீவை போட்டு வாட்ச் பேங்க் பகுதியை கைப்பற்றினோம் அப்படின்னு சொல்றார். ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களால் வாட்ச் பேங்க் பகுதி என்ற விஷயத்தை சொல்லக்கூட தெரியலைங்க. ஆனால் இருந்தாலும் பல ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை இந்தியாவுடைய நினைச்சுக்கிட்டாரு அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றார். அதனால இந்தியாவுக்கு ஏகப்பட்ட கனிம வளங்கள் கிடைக்க போகுது. 1 சதுர கிலோமீட்டர் கச்சத்தீவுனால நமக்கு எந்த பாதிப்பு இல்லைங்க. ஆனா 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பார்த்துக்குங்க, இதுதாங்க ராஜதந்திரம். இப்பேற்பட்ட ராஜதந்திரியை வந்து தான் இன்னைக்கு பாஜகவினர் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போதும் திமுக கூட்டணியில் இருக்கின்ற போதும் தமிழக மீனவர்கள் அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுறாங்க, படுகொலை செய்யப்படுறாங்க, படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறது அப்படின்லாம் கதை விட்ட பாஜக எங்களுக்கு ஒரு முறை வாக்களிங்க, தமிழக மீனவர்களை இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களவன் தொட்டான் அவன் கெட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு ராமேஸ்வரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் கடல் தாமரை மாநாடு போட்டு அன்னைக்கு தமிழக மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க பிஜேபிக்காரங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது. ஆனால் இன்னும் ஆனால் இன்னும் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகின்றார்கள், பறிமுதல் செய்யப்படுகிறது படகு, தமிழக மீனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுகின்றார்கள். பாஜக ஏன் 10 வருஷமா கச்சத்தீவை மீட்காமையும், இரண்டாவது மீனவர் மீது தொடுக்கப்படுகின்ற தாக்குதலை தடுத்து நிறுத்தாமல் வேடிக்கை பார்க்குது? வார்த்தை ஜாலங்கள் சூப்பராக இருக்கலாம். காங்கிரஸ் அநியாயம் பண்ணிடுச்சுன்னா நீங்களும் இப்போ அநியாயம் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் வேடிக்கை பார்க்குறீங்க? அதிகாரம் என்ன எங்ககிட்டயா இருக்குது அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் உருட்டுகின்றார்கள். ஆனால் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி மீனவர்கள் தாக்கப்படுகின்ற விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீன் என்பதும் கடல் எல்லை என்பதும் வாழ்வாதார பிரச்சனைங்க. அதனால தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பூம்புகார் மீனவர்களும் சரி, அதே தரங்கம்பாடி மீனவர்களும் சரி, ஒரே தமிழகத்தை சார்ந்த மீனவர்கள் தான். ஆனால் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு போய் மீன் பிடிச்சாங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் படகை எரிச்சுக்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மீனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்தை விட்டு கொடுப்பது கிடையாது. ஒரே மாநில மீனவர்கள். ஆனால் அந்நிய நாட்டு மீனவர்கள் விட்டு கொடுப்பாங்களா? அதனால கண்டிப்பாக என்னதான் இரண்டு அரசாங்கங்களும் சட்டம் போட்டாலும் வாழ்வாதாரம் என்கின்ற போது பெரிய பிரச்சனை ஏற்படும். அதுலேயும் இலங்கை மீனவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்திய மீனவர்கள் வந்து நவீன யுக்தியை பயன்படுத்துகின்றார்கள். அது மட்டுமல்ல, தமிழக மீனவர்களுக்கு சேட்டிலைட் புகைப்படமானது தரப்படுகிறது. எந்த பகுதியில் எந்த மீன் அதிகமாக இருக்கிறது என்று ஒவ்வொரு நிமிடமும் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வளங்கள் பற்றியான அறிவிப்புகள் சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் சுருக்குமடி விலையை எடுத்துக்கொண்டு வந்து எந்த பகுதியில் மீன் இருக்குதோ அந்த பகுதியில் அள்ளிட்டு போயிடுறாங்க. எங்கள் பகுதியில் மீன் கிடைப்பது கிடையாது. ஒரு நாளைக்கு 2 டன் மீன் தான் பிடிக்கணும் மிகப்பெரிய லாஞ்சில் அப்படின்னு சொல்லும் போது பெரிய கப்பல் மாதிரி வந்து எந்திர போட்டு எடுத்தாந்து 10 டன் மீன் பிடிக்கிறான் ஒவ்வொரு தமிழக மீனவனும். அப்புறம் இலங்கைக்கு எங்க மீன் கிடைக்கும்? அதனால யார் வந்தாலும் சரி நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இலங்கை அரசாங்கத்திட்ட புகார் அளித்து யார் போனாலும் சரி கைது பண்ணி போடுறாங்க. தமிழக மீனவர்களை பொறுத்த வரைக்கும் வேணும்னே போல கடல் எல்லை பரப்பு, இரவு பகுதி, காற்று திசை, இந்த மாதிரியான பிரச்சனைகளால தான் இலங்கை ஒட்டி போயிடுறாங்க. ஆனால் கைது பண்ணிடுறானுங்க. கைது பண்ணாலும் சரி மனிதாபிமான முறையில் மீனவர்களை அணுக வேண்டும் என்று இந்தியா மற்றும் இலங்கை ரெண்டு பேருக்கு இடையில ஒப்பந்தம் இருக்குது. ஆனால் இலங்கைக்காரன் அது என்ன மதிக்கிறானே, என்ன மதிக்கவே மாட்டானே. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தமிழர்களை கொத்து கொத்தாக குண்டு போட்டு சாவடிச்சவன் சிங்களன். அவன் வந்து தமிழக மீனவர்கள் ஆயிடுச்சே என்று அனுதாபம் பார்ப்பானா? தமிழக மீனவர்கள் மட்டுமே எல்லை மீறுவது கிடையாது, எல்லை தாண்டுவது கிடையாது. இலங்கை மீனவர்களும் எல்லை தாண்டி வராங்க. ஆனால் இந்தியா மனிதாபிமான முறையில் நடந்து கொள்வது, சிங்களன் அப்படின்னு நடந்து கொள்வது கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான். அது மட்டும் கிடையாது, கச்சத்தீவு நம்மளா கூட இருந்ததுன்னா நம்ம தமிழக மீனவர்களுக்கான கடல் எல்லை பரப்பானது அதிகரிச்சிருக்கும். ஆனால் கச்சத்தீவை தாரை வார்த்ததுனால கடல் எல்லை பரப்பானது நமக்கு குறுகி போய்விட்டது. அது மட்டும் கிடையாது, இந்திய மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமானது உங்களுக்கு புலப்படும். என்ன புலப்படும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்திய மேப்புடனே வந்து இலங்கை மேப்பும் இணைந்தே இருக்கும். ஆனால் இந்தியாவினுடைய எல்லைகளை பகிர்ந்து கொள்ளுகிறது நிறைய நாடுகள். ஆனால் அந்த நாட்டு மேப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பொலிட்டிக்கல் மேப்புடன் வராது. ஆனால் இலங்கை மேப்பு மட்டும் நம்ம இந்திய பொலிட்டிக்கல் மேப்புடன் எப்போதுமே வரும். அதுக்கு காரணம், சர்வதேச நாடுகள் வந்து இந்தியாவுக்கான கடல் எல்லை எது, இலங்கைக்கான கடல் எல்லை எது அப்படின்னு வரையறுக்காத காரணத்தினால ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்தே போட்டுடுறான் பொலிட்டிக்கல் மேப்பில். அதனால தான் நம்முடைய சீன கப்பலானது இன்னைக்கு இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வாத்தனால அவன் ஜல்லுன்னு வந்து இலங்கை கடற்ஓரா நித்தி போடுறான். நித்திட்டு அங்கிருந்து தமிழக பகுதிகளையும் இந்திய பகுதிகளையும் வந்து பார்த்தா கண்காணிக்கிறான் சீனாக்காரன். நம்ம சீன கப்பலை அனுமதிக்க கூடாதுன்னு தான் சொல்றோம். ஆனாலும் இலங்கை பொருளாதார சீரழிவு காரணமாக சீனாவை நம்பி இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்தியாவுடன் பழகி பழகி போர் அடிச்சு போச்சு, சீனா வளர்ந்து விட்டது, அவங்ககிட்ட தான் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜபக்சே அன்னைக்கு எடுத்த முடிவு இன்னைக்கு வந்திருக்கின்ற ஆட்சியாளரும் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருப்பதனால சீனாவுடன் நெருக்கம் காட்டுறாங்க. நீ கச்சத்தீவை தந்ததுனால நமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் தான், மீனவர்களுடைய வாழ்வாதாரமும் போகுது தான். ஆனால் எதுவோ வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பேங்க்னு ஒன்று சொன்னேன், இந்த கச்சத்தீவை கொடுத்து வாட்ச் பேங்கை கைப்பற்றினாங்க நம்ம இந்திரா காந்தி அம்மா அப்படின்னு சொன்னேன். அதை பற்றி விவரத்தை சொல்லலையே. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் கூட வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார், பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு பெரிய பரப்பையே வந்து இந்தியாவுடைய நினைச்சுக்கிட்டாங்க இந்திரா காந்தி அப்படின்னு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் கூட சொல்லியிருப்பார். அது வாட்ச் பேங்க் தான். அந்த வாட்ச் பேங்க் வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க இந்தியாவுடன் இணைச்சாங்களா இல்லை வாட்ச் பேங்க் பகுதியானது இந்தியாவுடன் தான் ஏற்கனவே இருந்ததா அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா 1921 வரைக்கும் இங்கிலீஷ்காரன் இலங்கையை ஆட்சி ஆளுகின்றான். அப்படி ஆட்சி ஆளுகின்ற பொழுது அவனுக்கு மீன் அதிகமாக தேவைப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, இலங்கை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்பரப்பானது ஆழமா இல்லாம கொஞ்சம் மேடான பகுதியிலேயே போயிட்டு வந்து மீனை அள்ளிக்கிட்டு வந்து வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அதனால வாட்ச் பேங்க் பகுதியில் போய் மீன் பிடிக்கிறான் இங்கிலீஷ்காரன். அப்படி இலங்கையை ஆண்ட ஆங்கிலேயன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் பேங்க் பகுதியில் மீன் பிடிப்பதனால 1921 வரைக்கும் இது இலங்கைக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனை அள்ளிக்கிட்டே இருக்கிறான். சரி, இந்த வாட்ச் பேங்க் பகுதி எங்கடா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொழும்புலிருந்து 186 கிலோமீட்டர் வந்து கன்னியாகுமரிக்கு தெற்கே இருக்குதுங்க. ஆனா இந்தியாவும் இலங்கையும் சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த வாட்ச் பேங்க் பகுதியானது யாருக்கு என்ற போட்டியே இல்லாமல் இருந்தது. ஒன்று இந்தியாவுக்கா இல்லை இலங்கைக்கா அப்படின்ற எந்தவித சர்ச்சையும் இல்லாமல் போயிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லை, எந்த காலத்திலும் சரி இந்த வாட்ச் பேங்க் பகுதியை இலங்கை உரிமை கொண்டாடுறதே கிடையாது.
ஏன்னா நம்முடைய செல்வ பெருந்தகை அவர் சொல்லுவாரு, கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டு வாட்ச் பேங்க் பகுதியை இந்தியாவுடன் இணைச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவார். ஆனா இலங்கை என்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச எல்லை விதிகளின்படி நம்ம எல்லைக்கு உட்பட்டதாக வரல இந்த வாட்ச் பேங்க் பகுதி, அதனால நம்ம உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு இலங்கைக்காரன் நினைச்சான். அது மட்டும் இல்ல, இந்தியா கிட்ட இன்னொரு கோரிக்கையும் கேட்டான். கச்சத்தீவை எங்களுக்கு தாரை வாத்திட்டீங்க, கூடவே வாட்ச் பேங்க் பகுதியில் மீன் பிடிப்பதற்கான உரிமையும் கொஞ்சம் கொடுங்களேன். ஏன்னா ஒட்டுமொத்தமா உங்களுக்கான பகுதியா போயிடுச்சுன்னா எங்க மீனவர்களுக்கு என்ன ஆபத்து வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இந்திரா காந்தி அவர்கள் 1976 ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. 3 ஆண்டுக்கு வாட்ச் பேங்க் பகுதியில் நீங்க மீன் பிடிச்சிக்கிங்க, ஆனா அப்படி மீன் பிடிக்கின்ற போது 2 டன் மீன் தான் பிடிக்கணும், 6 படகுகள் தான் அந்த பகுதியில் வரணும். 3 ஆண்டுக்கு பிறகு உரிமை கொண்டாடக்கூடாது. ஏன்னா கச்சத்தீவை நாங்கள் உங்களுக்கு தாரை வார்த்திருக்கணும், எங்க பகுதி. ஆனா இந்த வாட்ச் பேங்க் என்பது உங்க பகுதி இல்லை. இத்தனை நாளும் உனக்கா எனக்கா என்ற பிரச்சனை இல்லாம சுமூகமா போனதுனால நல்லுறவுக்காக 3 வருஷம் அனுமதி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அவர்கள் வாட்ச் பேங்க் பகுதியில் 3 வருஷம் மீன் பிடிப்பதற்கு இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளிக்கிறாங்க. அதனால அது இலங்கை பகுதி, நம்ம கச்சத்தீவை கொடுத்து நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் சுத்த உருட்டு. 1921 இருந்தே அது யாருக்கு சொந்தமான பகுதி என்ற பிரச்சனை இல்லாம தான் இருந்தது. அது மட்டும் இல்ல, அந்த பகுதி எப்பேற்பட்ட பகுதின்னு கேட்டீங்கன்னா உலகத்திலேயே மீன் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. இரண்டாவது, 3 கடல்களும் சங்கமிக்கின்ற பகுதி தான் வாட்ச் பேங்க் பகுதி. அதனால அங்க எல்லா மீன்களும் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய பகுதி. அதனால மீன்கள் தாராளமா இருக்கும். அப்படியே முட்டையிட்டு குஞ்சு பொரித்து வளர்ந்த பிறகு எல்லா பகுதிக்கும் மீன் அங்கிருந்து கடந்து போயிடும். அளவில்லாத மீன்கள் இன்னைக்கும் அந்த வாட்ச் பேங்க் பகுதியில் தான் இருக்குது. அந்த பகுதி இந்தியாவுக்கு தான் சொந்தமானது. அது மட்டும் கிடையாது, இந்த வாட்ச் பேங்க் பகுதியை இப்போ மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளம் நிறைந்த பகுதி அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த இடத்துலையும் வந்து ஆயில் எடுக்க விட மாட்டாங்க, எந்த இடத்துலையும் வந்து கனிம வளங்கள் எடுக்க விட மாட்டாங்க. அதனால வாட்ச் பேங்க் பகுதியில் போய் நீங்க ஆயில் எடுங்க, ரெண்டாவது கனிம வளங்களை எடுங்க அப்படின்னு அனுமதி அளிச்சிருக்கிறாரு நம்ம மோடி அவர்கள். இந்த வாட்ச் பேங்க் பகுதி பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பு சொந்தமானது. எவ்வளோ? 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் சொந்தமானது. அதனால ஒரு பகுதியில் மட்டும் ஆயிலும் கனிம வளங்களும் எடுங்க, மற்ற பகுதியில் மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் இயற்கை ஆர்வலர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டாண்டு காலமாக மீன்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய தகவமைப்பு கொண்ட பவளப்பாறைகளும் மேட்டு பகுதியான நிலம் கொண்ட அந்த இடத்த நீங்கள் கனிம வளம் எடுக்கிறோம், ஆயில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனீங்கன்னா மொத்தமாக நாசமாயிடும். 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் நாசமாயிடும். ஆனால் அந்த இடத்துல கனிம வளங்களோ எண்ணெயும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை ஆர்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடை வாங்கி வச்சிருக்காங்கப்பா. அது ஏற்கனவே இந்தியாவுடன் தான் இருந்தது. கச்சத்தீவும் சேதுபதி மன்னனுக்கு சொந்தமானது. மொத்தத்தில் நாம செஞ்ச தப்பை மறைப்பதற்காக இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவுடன் இருந்த பகுதியை ஏதோ இலங்கை வைத்திருந்தது போன்று வாட்ச் பேங்க் பகுதியை நாம பெற்றுட்டோம்பா, இனிமே பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு தமிழக மக்களை சமாதானப்படுத்துவதற்கும், அதே மாதிரி வாஜ்பாய் அவர்களை சமாதானப்படுத்துவதற்கும், ஏன்னா கச்சத்தீவை கொடுக்கின்ற போது தமிழன் இல்லாத ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்தார் என்றால் அது வாஜ்பாய் அவர்கள் தான். எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவரை சமாதானப்படுத்துவதற்காக நம்ம வாட்ச் பேங்க் பகுதியை எடுத்துக்கிட்டுமே கச்சத்தீவை கொடுத்து அப்படின்னு ஏமாற்று வேலைக்காக தான் இந்த விஷயங்கள் செய்யப்பட்டது. பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் ஆனது அங்க கனிம வளங்கள் இருக்குது, எண்ணெய் வளம் இருக்குது என்று கண்டுபிடித்தது உண்மைதான். ஆனா அது நம்ம பகுதிங்க. பிற நாட்டு பகுதியில் போய் நம்ம எண்ணெய் வளத்தையும் கனிம வளத்தையும் ஆராய முடியுங்களா? அதனால என்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய உருட்டா உருட்டுவது காங்கிரஸ் கட்சிக்காரங்க. காஷ்மீரையும் தாரை வைப்பாங்க, அக்ஷயா சின்னும் தாரை வைப்பாங்க. ஆனா கேட்டா மோடி வந்த பிறகு கூட தான் கல்வான் தாக்குதல் நடந்தது, அருணாச்சல பிரதேசத்துல அத்துமீறான், மோடி மட்டும் யோகிமா அப்படின்னு உருட்டுவாங்க. மொத்தத்துல அண்ணாமலை கேட்ட கேள்விக்கும் பதில் இல்லை. ரெண்டாவது கச்சத்தீவை ஏன்டா கொடுத்தீங்கன்னா நியாயமான பதிலும் இல்லை. மொத்தத்துல நாங்க வாட்ச் பேங்கை கைப்பற்றிடுமே என்று சொல்லிட்டு பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றார்கள். ஆனா அது இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக தான் இருந்தது கடந்த காலங்களில் அப்படின்றது தான் கல யதார்த்தம். சரி நண்பர்களே, இனிமேலாவது நியாயமான காரணத்தை சொல்றாங்களா இல்லை என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.